ஏன்னா ஜென்ரலா ரூல் படி பார்த்தீங்கன்னா 2010 ஒரு ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சிபிஐயோட ஃபங்க்ஷனிங் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். சிபிஐயால வந்து நேரடியாக எந்த கேஸையுமே விசாரிக்க முடியாது. முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்டோட கன்சென்ட்டோட தான், ஸ்டேட் கவர்மெண்டோட கன்சென்ட் சொல்றது இசைவோட தான் அவங்க வந்து ஒரு கேஸை விசாரிக்க முடியும். அப்ப இப்ப இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து எல்லாத்துலயும் மூக்கு நுழைக்கிறாங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா எதிர்கட்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் அந்த சிபிஐ கொடுத்தது கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, சிபிஐ போட்டு கேட்டு எத்தனை கேஸ்கள் நீங்க பாருங்க, ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, சிபிஐ கேட்கறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கும்போது அதை எதிர் எல்லா தரப்பு பார்ட்டிக்காரங்களையும் கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி ஃபைனலா ஒரு ஆர்டர் போட்டு டைம் கொடுத்து அவங்களை கவுண்டர் ஃபைல் பண்ண டைம் கொடுத்து ஃபைனல் ஆர்டர்ஸ் தான் சிபிஐ போடுவாங்க. இந்த வழக்குல இன்ட்ரீம் ஸ்டேஜ்லயே அவங்க சிபிஐ போட்டிருக்காங்க. Hi friends, welcome to Unmaiyum Poimaiyum. Back to home அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நம்ம பல போஸ்ட்ல பார்த்தோம். இப்ப திருப்பி தமிழ்நாட்டுக்கே வந்துருவோம். தமிழ்நாடு வரும்போது இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயம் தமிழ்நாடு அரசியலாகத்தான் இருக்கும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கிறதுனால எல்லா விஷயமும் அதை சுற்றியே தான் நடந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அக்டோபர் 13ஆம் தேதி நம்ம சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம நியூஸ் சேனல் நியூஸை பார்த்து ஒரு பதிவை போட்டோம். அதை நீங்க நல்லா வரவேற்றிருந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி. அதற்கப்புறம் அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை முழுமையா படிச்சு அதுல என்ன சொல்லியிருக்குங்கிற ஒரு விளக்கத்தை மட்டும் கொடுக்காம அதோட அரசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். சரி, நம்ம முதல்ல சொன்ன அந்த ஜட்மெண்ட்ல அப்ப ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றம் இருக்கான்னா ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கு. பட் சுப்ரீம் கோர்ட் என்னென்ன காரணங்கள்னால இந்த இடைக்கால தீர்ப்பை கொடுத்ததுங்கிறத நாம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்ம சொல்ற நேரத்துல நம்ம அது கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் தீர்ப்பு மாதிரி நம்ம பேசிட்டோம். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டோட வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான், இன்னும் 8 வாரம் கழிச்சு நான் கவுண்டர் ஃபைல் பண்ணி எங்களை திருப்பி கேட்பாங்க, அப்பதான் இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இது இப்படி இருக்கட்டும். சுப்ரீம் கோர்ட் ஏன் இந்த தீர்ப்புக்கு வர்றதுங்கிறது காரணத்தை நம்ம பார்ப்போம். இதற்கெல்லாம் காரணம் நதிமூல ரிஷி மூலம் என்னன்னா, 27/9/2025 கரூர்ல நடந்த அந்த 41 பேரோட மரணம், அந்த ஸ்டாம்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கூட்ட நெரிசல் நடந்த 41 பேரோட மரணமும் 100 பேர் இன்ஜர் ஆனான்னு சொன்னாங்க. அதனாலதான் அதுதான் இந்த கேஸோட நதிமூல ரிஷி மூலம். அப்ப இது 27ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 30ஆம் தேதி மதுரை ஹைகோர்ட்ல டிவிஷன் பெஞ்ச். நீங்க புரிஞ்சுக்கணும், ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க கீழவை நீதிமன்றங்கள் இருக்க மாதிரி ஒரு ஜட்ஜ் உட்கார்ந்து கேஸை கேட்க மாட்டாங்க. சிங்கிள் பெஞ்ச், சிங்கிள் ஜட்ஜ் அப்படின்னா ஒரு ஜட்ஜ் கேட்பாரு. டிவிஷன் பெஞ்ச்னா 2 பேர் கேட்பாங்க. ஃபுல் பெஞ்ச்னா 3 ஜட்ஜ், கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச்னா 5 ஜட்ஜ், அதுக்கு மேல உள்ளவங்க அப்படி கேட்பாங்க. இதுதான் இந்த ரூல். இப்ப முதல் கேஸ் எங்க ஃபைல் ஆகுதுன்னா Madurai bench of Madras high court. ஏன்னா கரூருங்கிறது மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷன் ஆள் வரையறைக்குள்ளதான் அது வர்றதுனால அங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணி ஒரு கூட்டத்தாரனை கேட்கறாங்கன்னா சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு வைக்கணும். இன்னொரு ரிட்டு அவங்க என்ன ஃபைல் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் நடத்துறதுக்கு ஒரு வரையறை, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், நீங்க கோர்ட்ல வந்து நீங்க ஒரு கேஸ் மூலமா ஆப்ரேட் பண்ணி என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கணுங்கிறத ஒரு நடைமுறை ஒரு சட்டத்திட்டங்களை நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. அப்போ இந்த சிபிஐ கேஸை பொறுத்த வரைக்கும் Madurai bench of Madras high court, அது டிவிஷன் பெஞ்ச், இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த மெட்டீரியல் எங்க முன்னால சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ண அவசியம் இல்ல, இப்ப ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு, அதுவும் நீங்க என்ன பெரிய மேஜர் அலிகேஷன் சொல்ல, அதனால இப்போதைக்கு நடக்கிறதே நடக்கட்டும் சொல்லி அந்த பெட்டிஷன்ல சிபிஐ கேட்டு இந்த கரூர் கூட்ட நெரிசலுக்கு சிபிஐ டிரான்ஸ்பர் பண்ணணும்னு கேட்கிற வழக்கு ரெண்டையும் அவங்க டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த எஸ்ஓபின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த எஸ்ஓபி அரசியல் கூட்டங்கள், இந்த கூட்டங்களுக்கு வந்து எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் ஒன்று வைக்கணும், சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும், எப்படி நடத்தணும்னு ஒரு வரைமுறை நீங்க நிர்ணயிக்கணும்னு சொல்ற அந்த ரிட் பெட்டிஷன் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது இது மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அந்த பிரின்சிபல் சீட்னு சொல்லுவாங்க, அந்த பிரின்சிபல் சீட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் பெண்டிங் இருக்கு. அந்த பெட்டிஷன்ல இதே பிரேயரை கேட்டு ஆட்கள் ஃபைல் பண்ணி இருக்கிறதுனால இது இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இதை டிவிஷன் பெஞ்ச் வந்து அந்த கேஸ் அப்படி முடிச்சு வச்சாங்க. Advocate general, additional advocate general, ஆமா அதுல பாத்துக்கலான்றாரு. அப்போ இதுல ஒரு முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இதை எடுக்க அங்க பாத்துக்கலாம்னு சொல்றது வந்து Madurai bench of Madras high court division bench, இரண்டு ஜட்ஜ் கொண்ட குழு. இந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெண்டிங்கா இருக்க கேஸ் வந்து சிங்கிள் ஜட்ஜ், அதாவது ஒரு ஜட்ஜ் கேட்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன் வரையறைகள் இது இருக்கு. இந்த வழக்குல Madurai bench of Madras high court இந்த ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் பிரின்சிபல் சீட் மெட்ராஸ்ல ஒரு வழக்கு அன்றைக்கு மத்தியானமே ஃபைல் ஆகுது. அதுல என்ன கேட்கறேன்னா, இதே பிரேயர் கேட்க ரோட் ஷோஸ்க்கு வந்து நீ எஸ்ஓபி எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கிள் ஜட்ஜ் ஒரு நீதிபதி முன்னால் அது வரும்போது அவர் என்னன்னா அந்த பிரேயர்ல வந்து ரோட் ஷோ கூட எஸ்ஓபி மட்டும்தான் இருக்கு. அதை அவர் என்லார்ஜ் பண்ணி சோமோட்டோவா தானே வலிய முன் வந்து என்ன ஆர்டர் போடுறாருன்னா ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாரு. அப்போ அந்த கேஸோட பிரேயர் என்ன, எஸ்ஓபி, அதாவது ரோட் ஷோக்கு என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எஸ்ஓபி தான். அதுல நீதிமன்றமே தானா நுழைஞ்சு இந்த மாதிரி சில அப்சர்வேஷன்ஸ் மேக் பண்ணி நான் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்றேன். இப்ப இதை எதிர்த்தும் சிபிஐ கேட்டோம். அடுத்து என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க அப்பீல் கொண்டு போறாங்க. சில பேர் ஃப்ரெஷ்ஷா கூட கேஸ் ஃபைல் பண்றாங்க. ஒரு தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா, பாதிக்கப்பட்டவோட பேரண்ட்ஸ் அவங்க எல்லாம் ஒரு 5 பேர் 5-6 பேர் சேர்ந்து இந்த மாதிரி எங்களுக்கு சிபிஐ வழக்கு வேணும்னு கேட்கறாங்க, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்கறாங்க. இன்னொரு தரப்பு என்ன கேட்கறாங்கன்னா, அந்த தவெக தரப்பு என்ன கேட்டிருக்காங்கன்னா, சிபிஐன்னு அவங்க கேட்கல, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்ணி அவர் அபிஷியல்ஸ் எல்லா ஸ்டேட்ல உள்ளவங்க அப்பாயிண்ட் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இப்படி எல்லா வழக்குகளும் சேர்த்து சுப்ரீம் கோர்ட் முன்னால வருது. அப்ப சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸை வெள்ளிக்கிழமை கேட்டுட்டு திங்கட்கிழமை அக்டோபர் 13 இடைக்கால உத்தரவு பாஸ் பண்றாங்க. அந்த இடைக்கால உத்தரவுல அவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Madurai bench of high court, Madras high court, அதுக்கு தான் இந்த கேஸோட ஆள்வரை இருக்கு. அதாவது கரூர் ஸ்டாம்பீட வந்து எடுத்து நடத்த, ஏன்னா கரூருங்கிறது அதோட ஆள்வரை எல்லைக்குள்ளதான் வருது. அப்போ Madurai bench of Madras high court தான் அதை எடுத்துக்கணும். மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல டிவிஷன் பெஞ்ச், அதாவது 2 பெஞ்ச் கொண்ட நீதிபதி அடங்கிய பெஞ்ச் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுது. அப்போ எஸ்ஐடி கேட்குமா, இன்னொரு இதுல ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன பண்ணிடுறாங்க, இதை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஆல்ரெடி பெண்டிங் இருக்கிறனால போட்டுன்றாங்க. அதே தேதியில மத்தியானம் பிரின்சிபல் சீட்ல சிங்கிள் ஜட்ஜ், ஒரு ஜட்ஜ் உள்ள பெஞ்சுக்கு முன்னாடி எஸ்ஓபி என்ன மட்டும் ரோட் ஷோக்குள்ள எஸ்ஓபி மட்டும் கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும் ரெட் பெட்டிஷனை அவரா தானா வழிய முன் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாரு. இது சரியா தவறாங்கிறத கொஸ்டின் வருது. அப்போ என்னன்னா இந்த எஸ்ஐடி அவங்க ஃபார்ம் பண்ணும்போது சில அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் மேக் பண்றாங்க. இதுல பாதிக்கப்பட்ட பார்ட்டின்னு சொல்லும்போது தமிழக வெற்றி கழகம் பாதிக்கப்பட்ட அவங்க நீங்க கேட்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம மேல என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, காலையில 2 ஜட்ஜ் அடங்கிய பெஞ்ச், நீங்க சிங்கிள் ஜட்ஜ் தான், 2 ஜட்ஜ் அடங்கிய பெஞ்ச் என்ன பண்றாங்க, காலையில கேட்டு சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் தப்புன்னு அவங்க சொல்லும் போது மத்தியானம் கிட்டத்தட்ட அதே பிரேயரோட வர்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் மட்டும் கேட்டிருக்க கேஸ்ல நீங்களா வழியை முன் வந்து எஸ்ஐடி கொடுக்க கூடாது, அது தவறு. ஏன்னா காலையில சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேட்டதை எல்லாத்தையும் அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. கீழே மதுரை பெஞ்ச் ஆஃப் ஹைகோர்ட் 2 judge pass பண்ண ஆர்டரை சிங்கிள் ஜட்ஜ் எப்படி மாத்தி இப்படி ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுவாரு, பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் சொல்லாம சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது நான் சொல்றதுலாம் லீகல் பாயிண்ட். சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது வந்து ஒரு நபர் வந்து ஒரு எலெக்ஷன் நடத்துறதுக்கு ரோட் ஷோ நடத்துறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். இப்ப அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து மதுரை கோர்ட்ல ஒருத்தர் கேட்கிறாரு, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எல்லாம் வேணுங்கும் போது நீங்க டிவிஷன் பெஞ்ச்ல தான் போட்டுருணும். அதாவது என்ன ரூல் அப்படின்னா, எல்லா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்கும் 2 ஜட்ஜ் கொண்ட பெஞ்சால விசாரிக்கப்பட வேண்டும், சிங்கிள் ஜட்ஜால விசாரிக்கப்படக்கூடாது. அப்ப கரெக்டா தான் மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்க என்ன போடுறாங்க, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் விசாரிச்சுட்டாங்க, ஒரு பொதுநல வழக்கு மாதிரி அவங்க ஃபைல் பண்றாங்க. நீங்க அதை விசாரிச்சிருக்கணும், நீங்க வந்து இங்க கேஸ் பெண்டிங்னு சொல்லியிருக்க கூடாது, இங்க அனுப்பியிருக்க கூடாது. ஏன்னா அது கரூர் ஸ்டாம்பீட்னு ஸ்பெசிபிக்கா அவங்க சொல்லி கேட்கும்போது நீங்க எடுத்துக்கணும் மட்டும் சொல்லாம இது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். அப்போ இதை வந்து 2 பேர் கொண்டடங்கிய நீதிபதி பெஞ்ச் தான் விசாரிக்கணும். மெட்ராஸ்ல எப்படி இதை சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச்ல இந்த எஸ்ஓபி கேஸை நீங்க போட்டீங்க, ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார் ஜுடிஷியலையே அவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்கறாங்க. அதாவது என்னன்னா, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் பத்தி ஒரு வச்சு நீங்க ரூல் ஃபார்ம் பண்ணணும், கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்றது ஒரு பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்கை வந்து ஒரு டிவிஷன் பெஞ்ச் தான் விசாரிக்கணும். எப்படி சிங்கிள் ஜட்ஜுக்கு அந்த கேஸ் போச்சு? அப்போ இங்க டிவிஷன் பெஞ்ச் இங்க இருந்து தான் விசாரிக்காம சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்சுக்கு அனுப்புனதும் தப்பு, அங்க சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச் விசாரிக்கிறதும் தப்புங்கிற மாதிரி ஒரு ஃபைண்டிங்கை வந்து சுப்ரீம் கோர்ட்ல தர்றாங்க. அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸ்ல வந்து எஸ்ஐடி ஃபார்ம் வந்து எந்த ஒரு மெட்டீரியல் காரணங்களையும் அந்த ஜட்ஜு சொல்லல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அப்பீல் போகும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு வந்து இதுல பாதிக்க ரெண்டு அரசியல் கட்சிகள் ஒருத்தர் குறை சொல்லுவாங்க, இன்னொருத்தர் இல்லம்பாங்க, அதான் நடக்கும். பட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்க வேண்டிய கடமை இந்த கோர்ட்டுக்கு இருக்கு.
அப்படி நம்ம பார்க்கும்போது கேஸ் முடிஞ்ச உடனே எல்லா டாப் போலீஸ் ஆபீசர்ஸும் வந்து மீடியால தங்களோட சபார்டினேட் ஆபீசர்ஸ் டிஃபெண்ட் பண்ணி எல்லாத்தையும் பேசுறாங்க. அப்போ அரசாங்கம் எல்லா அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் அப்படி பேசும் மக்கள் மனசுல என்ன ஒரு எண்ணம் உண்டாயிரும்னா இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா இருக்காதோன்னு ஒரு எண்ணம் உண்டாயிரும். எல்லாரும் டிஃபெண்ட் பண்ணி பேசுற இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா இருக்காதோன்னு ஒரு எண்ணம் உண்டாயிரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதனால நம்ம இந்த கேஸ்ல சிபிஐ விசாரணை கொடுக்கணுங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதா தான் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி இடைக்கால, ஏன்னா இடைக்காலம் ஒண்ணு கொடுக்க மாட்டோம், அப்புறம் கொடுக்க வேண்டியதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதா தான் இருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஏன்னா ஜென்ரலா ரூல் படி பார்த்தீங்கன்னா 2010 ஒரு ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சிபிஐயோட ஃபங்க்ஷனிங் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். சிபிஐயால வந்து நேரடியாக எந்த கேஸையுமே விசாரிக்க முடியாது. முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்டோட கன்சென்ட்டோட தான், ஸ்டேட் கவர்மெண்டோட கன்சென்ட் சொல்றது இசைவோட தான் அவங்க வந்து ஒரு கேஸை விசாரிக்க முடியும். அப்போ இப்ப இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து எல்லாத்துலயும் மூக்கு நுழைக்கிறாங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா எதிர்கட்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் அந்த சிபிஐ கொடுத்தது கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அப்ப சிபிஐ எந்த கேஸையுமே டைரக்டா விசாரிக்க முடியாது. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் உண்டு. என்னன்னா அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ ஒரு கேஸை சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்டோட கன்சென்ட் தேவையில்லை அப்படின்றாங்க. அப்போ இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, எனக்கு அந்த பவர் எக்ஸீடிங்லி ரேர் கேஸா தான் இருக்கணும். பட் இந்த கேஸ் எக்ஸீடிங்லி ரேர் கேஸ் தான். ஏன்னா ரெண்டு சைடு பொலிட்டிக்கல் இருக்கிற மக்கள், ஒரு பெருமளவான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்தியாவோட கான்சியன்ஸ் இந்தியா முழுசும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கேஸ். அது மட்டும் இல்லாம போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து முன்னாலேயே போய் சொன்னா அவங்கள்ட்ட ஃபேர் அண்ட் ஃப்ரீ இன்வெஸ்டிகேஷன் இருக்குமாங்க ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதனால இந்த கேஸ நாங்க சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட சொல்லியிருந்தா கூட இன்டரிம் ரிலீஃப் இதோட சொல்லியிருந்தா அதுவே ஜாஸ்தி தான், அதுவே பெரிய ராமிபிகேஷன் ஏற்படுத்திருக்காது. அதுக்கு மேல என்ன சொல்றாங்கன்னா இந்த சிபிஐ தன்னுடைய வேலையை ஒழுங்கா பார்க்குதான் சூப்பர்வைஸ் பண்ண வேணும். அப்பதான் எல்லாரோட நீதி எல்லாரையும் நம்ம எல்லா தரப்பையும் நம்ம உள்ள எடுத்து கொண்டு போனோம். அப்ப சிபிஐ மானிட்டர் பண்றதுக்கு ஒரு 3 மெம்பர் கமிட்டின்னு வைக்கிறாங்க, சூப்பர்வைசரி கமிட்டின்னு சொல்றாங்க. அவங்கள மேற்பார்வை பார்க்கறதுக்குள்ள சூப்பர்வைசரி கமிட்டி. தலைமையில யார் கொடுக்குறாங்கன்னா முன்னாள் நீதியரசர் அஜய் ரஸ்தோகி கொடுக்குறாங்க. அவர் வந்து 2 IPS police officer appoint பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னால் எல்லாரும் எப்படி ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த 2 பேரும் தமிழ்நாடு கேடருக்கு உள்ளவங்களா இருக்கணும், ஆனா தமிழ்நாடோட பிறந்த நேட்டிவ் ஆஃப் தமிழ்நாடா இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவர்களா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த நீதிமன்றம் கொடுத்துதான் சொல்றாங்க. ஆனா அப்படி சொல்லவே இல்லை. இந்த வார்த்தையில நீங்க இந்த ஆர்டர்ல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த 2 பேர் அப்பாயின்ட் பண்ற உரிமை வந்து அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு இருக்கு. Who may be IPS officers belonging to the Tamil Nadu cadre but who shall not be native of Tamil Nadu. May be IPS officers belonging to Tamil Nadu cadre. அதான் இங்க வார்த்தை. மேபி லால பாத்தீங்கன்னா மேபின்னு வந்துச்சா டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. அந்த உரிமை வந்து அஜய் ரஸ்தோகி உண்டு. ஷால்னு போட்டா தான் நீங்க தமிழ்நாட்டுல ஐபிஎஸ், தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் அதிகாரிகள் அப்பாயிண்ட் பண்ணுங்கிறது இருக்கு. இங்க மேபின்னு போட்டதுனால முன்னாள் நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்கள் தமிழ்நாடு கேடரே சாராத 2 ஐபிஎஸ் ஆபீசர்ஸை கூட இதை போட்டு விசாரிக்கலாம். ஏன்னா ஷால் பிங்கிறது இல்ல, who maybe அப்படின்னு தான் இருக்கு. அந்த மேபின்னு வரும்போது கட்டாயம்ங்கிறது அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு இந்த ஆர்டர் படி இல்ல. அந்த ஆர்டர் படி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, அவங்க ரெண்டு பேரும் வேண்டாம், ரெண்டு பேர்ல ஒருத்தரோ இல்ல ரெண்டு பேரோ வேணா தமிழ்நாடு கேடரா கூட இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ ரெண்டு பேருமே தமிழ்நாடு கேடரே இல்லாத ஆளுக்குள்ள போடணுமா, போட முடியுமானா கண்டிப்பா அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு இந்த ஆர்டர் படி அந்த உரிமை இருக்கு. என்ன சொல்றாங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன் இப்படி நடத்துறது மக்களுக்கு ஃப்ரீ அண்ட் ஃபேரா தெரியும். சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் படி இன்டரிம் ஸ்டேஜ்ல, இடைக்கால ஸ்டேஜ்லயே இந்த இன்வெஸ்டிகேஷன் நாங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்றோம். எல்லா கேஸ் பேப்பர்ஸையும் அந்த ஒன் மேன், அதனால ஒன் மேன் கமிட்டி அப்பாயின்மெண்ட் நம்ம government appointment one man committee system எல்லா பேப்பர்ஸையும் நீ சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சிபிஐ சூப்பர்வைஸ் பண்ற அந்த கமிட்டிக்கும் சிபிஐ டைரக்டருக்கும் உடனே ஒரு சீனியர் ஆபீசர் அப்பாயின்ட் பண்ணி அந்த டீமை நீங்க அனுப்புங்கன்னு சொல்றாங்க. இந்த கமிட்டிக்கும் மேண்டேட் கொடுக்குறாங்க, நீங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும், அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும், அவங்களுக்கு டைரக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க தேவைன்னா கொடுக்கலாம், கோர்ட்ல இருந்து உங்களுக்கு எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். மந்த்லி ரிப்போர்ட் இந்த சூப்பர்வைசரி கமிட்டிக்கு வந்து சிபிஐ வந்து மந்த்லி மந்த்லி ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை தேவைன்னா கோர்ட்டுக்கும் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. இதுல சிபிஐ இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை அப்சர்வ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, they are requested to finish the investigation as expeditiously as possible within the statutory time frame. அதாவது சட்டத்துக்குட்பட்ட வரையறைக்குட்பட்ட உள்ள அந்த நேரத்துக்குள்ள இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு லாஜிக்கல் கன்க்ளூஷன் கொண்டு வரணும். அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷனை அவங்க முடிக்கணுங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. அப்போ ரெக்வஸ்ட்ங்கிற வார்த்தை பொதுவா இந்த ஆர்டர் வர டைரக்டர்னா வரும். இதுல இன்னும் ரெக்வஸ்ட்ங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க. பொதுவா ஜட்மெண்ட்ஸ்ல அப்படி வராது. ஏன்னா நீதிமன்றங்கள் யாருக்கும் ரெக்வஸ்ட் பண்ண அவசியம் இல்ல. டைரக்டர் டு கன்சிடர்னு வேண்டா சொல்லாம தவிர ரெக்வஸ்ட்ங்கிற வார்த்தையில வந்திருக்கு. அப்போ நீதிமன்றம் சொல்லுது, உங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்ட அந்த கால வரையறதுக்குள்ள நீங்க முடிக்க உங்களுக்கு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்றோம், உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. இப்ப இதுதான் இந்த ஜட்மெண்டோட சூழ்நிலை. ஒரு சிபிஐ, அந்த சிபிஐ மானிட்டர் பண்ண சூப்பர்வைசரி கமிட்டி. இதுல என்ன குறை சொல்ற, கிரிட்டிசைஸ் பண்றவங்க என்ன சொல்றாங்க, நானுமே எனக்குமே இது ஒரு வித்தியாசமான ஒரு ஜட்மெண்டா இருந்தது. எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, சிபிஐ போட்டு கேட்டு எத்தனை கேஸ்கள் நீங்க பாருங்க, ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, சிபிஐ கேட்கறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கும்போது அதை எதிர் எல்லா தரப்பு பார்ட்டிக்காரங்களையும் கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி ஃபைனலா ஒரு ஆர்டர் போட்டு டைம் கொடுத்து அவங்களை கவுண்டர் ஃபைல் பண்ண டைம் கொடுத்து ஃபைனல் ஆர்டர்ஸ் தான் சிபிஐ போடுவாங்க. இந்த வழக்குல இன்ட்ரீம் ஸ்டேஜ்லயே அவங்க சிபிஐ போட்டிருக்காங்க. சிபிஐ போட்டது மட்டும் இல்லாம அந்த காரணம் என்ன சொல்றாங்க, போலீஸ் மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுக்காரர் உள்ள போலீஸ் கூட நேட்டிவ் தமிழ்நாடு தான் உள்ள போடக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு போலீஸ் மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி இடைக்கால ஆர்டர் அவங்க பாஸ் பண்றாங்க. பாஸ் பண்ணி சரி போலீஸ் மேல் நம்பிக்கை இல்ல, சிபிஐ மேல அவங்க நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அப்ப அதை மானிட்டர் பண்ண அந்த சூப்பர்வைசரி கமிட்டி தேவையாங்கிறதா இன்றைக்கு எல்லாரோட ஒரு கேள்வியாவும் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம மறுப்பு இருக்குல்ல, அந்த கீழ் கோர்ட்ல அவங்க அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி போட்டது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே தவறு தான். ஏன்னா நீங்க தவெக மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னா அதை மறுப்பதற்கு தவெக அங்க இல்லங்கும் போது நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், கீழ் கோர்ட்ல உள்ள சிங்கிள் ஜட்ஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அஸ்ரா கார்க் தலைமையில எஸ்ஐடி அப்பாயிண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் அனுப்பி இருந்திருக்கணும். நோட்டீஸ் அனுப்பி தவெகவை பார்ட்டியா இம்ப்ளீட் பண்ணி தாவேக்காவோட கவுண்டரி வாங்கி வச்சு இந்த ஆர்டர் பாஸ் பண்ணி தரனா கூட இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஒரே நாள்ல பாஸ் பண்ணனால அந்த பிரச்சனை அது தவறு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அது நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த விஷயத்துல என்ன, நீங்க போலீஸ் தப்புன்னு சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்றீங்க, சிபிஐ மேல உங்களுக்கு நம்பிக்கை ஒரு சூப்பர்வைசரி கமிட்டி போடுறது வந்து இது சரியா இருக்குமா, இது தவறு அப்படின்னு அதை எதிர்த்து பேசுற வாதம் உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க. அதுல ஒரு வெயிட்டேஜ் இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பெரிய சம்பவம் நடந்தாலும் போலீஸ் அதிகாரிகள் பிரச்சனையும் மக்களை மீட் பண்ணி சந்திக்கிறது இயல்பான ஒரு விஷயம் தான். அப்போ மக்களை இருட்டடிப்புல வைக்க முடியாத ஒரு டெமோக்ரஸில, அதனால இவங்க பேசி சந்திச்சதை குறையா சொல்றதை நாங்க எங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது எதிர்த்தரப்புகள் இன்னைக்கு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அபிஷியல்ஸ் சொல்லும்போது அபிஷியல்ஸும் அதே போலீஸ்க்கு இருக்கிற மாதிரி அபிஷியல்ஸுக்கும் கடமை இருக்கு. சிஎம் கொண்டு எல்லாத்துக்கும் சம்பவம் நடந்திருக்கு, இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு சந்திச்சு பேசணும், பேசி மக்களுக்கு நியூஸ் கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. அதை ஒரு குற்றமா சொல்லக்கூடாது, அதை காரணமா சொல்லி சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணது தவறு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மேட்டர் இப்ப இன்டர்வியூ ஸ்டேஜ்ல இருக்கு. இடைக்கால மனு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், இதெல்லாம் கேட்டுட்டு ஸ்டேட்டை வந்து, அதாவது தமிழ்நாடு அரச கவுண்டர் ஃபைல் பண்றதுக்கு டைம் கொடுத்து அந்த கவுண்டரையும் உள்ள வாங்கி வச்சுட்டு இறுதி ஆர்குமெண்ட்ஸ் கேட்டுட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல கேஸ் டிஸ்போஸ் பண்ணும் போது தான் நீங்க சிபிஐ கொடுத்துருக்கணும். நீங்க இடைக்கால ஸ்டேஜ்லயே கொடுத்து என்ன சொல்றீங்க, ஆஸ் எக்ஸ்பெடிஷியஸ்லி ஆஸ் பாசிபிள் இதை முடிங்கன்னு சொல்றீங்க. அப்ப நாளைக்கு ஒருவேளை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 8 வாரம் கழிச்சு போட்டிருக்கிறீங்க, அந்த 8 வாரம் கழிச்சு கவுண்டர் போட்டு அன்னைக்கு ஹியரிங் வரும்போது நீங்க சிபிஐ கொடுத்தது தப்புன்னு ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா நீங்க ஃபைனல் பிரேயரை கொடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல லால ஜென்ரலா ஒரு பாயிண்ட் உண்டு, அதை யாரும் அதை ஆர்கியூ பண்ணலன்னு நினைக்கிறேன். அது என்ன லீகல் பாயிண்ட் அப்படின்னா, ஒரு கேஸ்ல ஒரு கோர்ட்ல ஒரு பரிகாரம் கேட்கறீங்க, நீங்க கேட்கிற பரிகாரமும் நீங்க கேட்கிற இடைக்கால பரிகாரமும் ஒரே பரிகாரமா இருந்துச்சு வச்சுக்கோங்க. ஒரு பிரேயர் கேட்கறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேஸ்ல சிபிஐ ஹேண்ட் ஓவருங்கிறதா மெயின் பிரேயர், இடைக்கால பிரேயரும் சிபிஐ ஹேண்ட் ஓவர் வச்சுக்கோங்க. அப்ப ஜென்ரலா பொதுவா அந்த இடைக்கால பிரேயர் அப்படி கொடுக்க கூடாது. ஏன்னா என்ன ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புகள் என்ன சொல்லுதுன்னா, அவன் கேட்ட மெயின் பிரேயர் இடைக்காலத்திலேயே தூக்கி கொடுத்துட்டேன்னா அப்ப மெயின் கேஸே முடிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அது நாளைக்கு நீ தப்புன்னு வரும்போது நீ கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தவறாயிரும். அதனால அவங்க இடைக்கால பிரேயரும் மெயின் பிரேயரும் ஒன்னா இருக்கும்போது ஜென்ரலா கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஜட்மெண்ட்ஸும் நிறைய இருக்கு. பட் இந்த கேஸ்ல அவங்க கேட்ட ஒரு தரப்பா சிபிஐ கேட்கறாங்க, இன்னொருத்தர் எஸ்ஐடி ஃபார்ம் வெப்சைட் வச்சு கேட்கறாங்க. எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் கதமா போட்டு ஒரு சிபிஐ கையிலையும் தூக்கி கொடுத்து எஸ்ஐடி ஒன்னு ஃபார்ம் பண்றது வந்து இடைக்கால ஸ்டேஜ்ல வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் தான். இது அவ்வளவு நீதிமன்ற வரலாறுல அவ்வளவு நடந்த விஷயம் கிடையாது. அப்போ இடைக்கால பிரேயரை வந்து மெயின் பிரேயர் இடைக்கால பிரேயர் ஒன்னா இருக்கும் போது அப்படி கொடுக்கறது இல்லை ஜென்ரலா. எப்ப கொடுப்பாங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு வேலையில இருக்கேன், என்ன வேலையை விட்டு நீங்க நீக்கிறப்போ நான் கண்டினியூ பண்ணிட்டு போறேன்னா என்னோட கேன்சலேஷன், என்ன டெர்மினேஷன் தப்பு, நான் இந்த வேலையில இருக்கேன் அதனால நான் தொடர விடணும்னு சொல்ல, அப்போ டெர்மினேஷன் தப்புன்னு தான் கேட்கறீங்க. கீழ் கோர்ட்லையும் தொடர விட்டா தப்புன்னு அவங்க பேசும்போது சரி வேலையில இருந்துட்டு தானே இருக்கேன் இருக்கட்டும், ஃபைனல்ல வந்து நம்ம டெர்மினேஷன் சரியா தப்பான்னு பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவனை வேலையில கண்டினியூ பண்ண விடுவாங்க. மத்தபடி ஜென்ரலா இடைக்காலத்துல உள்ள பிரேயரும் மெயின் பிரேயரும் ஒன்னா இருக்கும்போது கொடுக்க மாட்டாங்க.
சரி நம்ம மெயின் கேஸ்லயே பாத்துக்குவோம் அப்படிம்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரொசீஜர் கோர்ட்ல நோட்டீஸ் ஆஃப் மோஷன் சொல்லுவாங்க. அப்ப அந்த கேஸ் ஸ்பெஷலா என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து தள்ளி லாங்கா போற ரைட் வெயிட் பண்ணு, சீனியரிட்டி படி இந்த கேஸ் எடுக்க முடியாது. அப்போ 2 வாரம் கூப்பிடுவாங்க, கவர்மெண்ட் கூப்பிடுவாங்க, 3 வாரத்துல 4 வாரத்துல கவுண்டர் ஃபைல் பண்ணு, அன்னைக்கு நான் மெயின் கேஸே ஆர்டர் போட்டுறேன் அப்படிமா. அப்படித்தான் நடக்கும் நோட்டீஸ் ஆஃப் மோஷன்ல. இந்த கேஸ்ல நோட்டீஸ் ஆஃப் மோஷன் மாதிரி 8 வாரம் கழிச்சு நான் மெயின் ஆர்டர் போடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் சொல்லியிருக்காங்க, இது இடைக்கால ஆர்டர் தான், சப்ஜெக்ட் டு கவுண்டர் ஃபைல் பண்றது தான் சொல்லியிருக்காங்க. ஆனா 8 வாரம் கழிச்சு கவுண்டர் ஃபைல் பண்ண பிறகு இப்ப உங்க வேற ஒரு ஆர்டர் நீ போட முடியுமா? அந்த 8 வாரத்துல இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிடும். ஜென்ரலா மேஜர் இன்வெஸ்டிகேஷன் 8 வாரங்கள பீரியட்ல முடிஞ்சிடும், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது மணி ட்ரெயில் ஏதோ ட்ரேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே அந்த இடத்துல நடந்ததுனால 8 வாரத்துல முடிஞ்சிடும். இப்ப 8 வாரம் கழிச்சு இவங்க மாத்தி ஆர்டர் போட்டாங்கன்னா அப்ப அது சரி வருமா அப்படின்னு ஒரு கேள்வியை இப்ப ரைஸ் பண்றாங்க. இதுதான் இந்த கேஸோட Supreme Court final order. CBI form பண்ணியாச்சு, எஸ்ஐடின்னு ஒன்னு அதை மானிட்டர் பண்றதுக்கு வச்சாச்சு. 8 வாரம் கழிச்சு கேஸை போட்டிருக்காங்க. அது அக்டோபர் 13ல இருந்து 8 வாரம் கழிச்சு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த 8 வாரம் கழிச்சுக்குள்ள தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணிடணும். எல்லா பார்ட்டிஸோட கவுண்டரையும் வாங்கி வச்சுட்டு ஃபைனல் ஹியரிங் கேட்டு ஃபைனல் ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. பட் இந்த 8 வார கேப்புக்குள்ளேயே சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள போயிருச்சுன்னா ஆல்மோஸ்ட் இன்வெஸ்டிகேஷனே முடிச்சிருவாங்க. அல்லது 90% மேல இன்வெஸ்டிகேட்டிவ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க அதுக்குள்ள ஆதாரங்களை கையில வச்சிருவாங்க. சோ இனிமேல் என்னதான் அதை மாத்தி போட்டாலும் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ பண்றது, சிபிஐ தான் பண்ண போகுதுங்கிறது தான் மறக்க முடியாத ஒரு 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 உண்மை. அப்ப இந்த தீர்ப்புனால எல்லாரும் என்ன சொல்றாங்க, விஜய் தமிழ்நாடு போலீஸ் தப்பிச்சிட்டாரு, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போயிருச்சு, அதே ஒழுங்கா பண்றாங்கன்னா மானிட்டர் பண்றதுக்கு இவங்க கையில போய் யார் எஸ்ஐடின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அந்த ஜட்ஜி நீதிபதியும் மற்ற 2 போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு பாத்துக்குவாங்க. அப்போ விஜய் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தப்பிச்சிட்டாருங்கிறத இன்றைக்குள்ள மக்கள் சொல்றது. ஆனா இதுல என்ன அப்படின்னா, இதை ஒரு இடைக்கால ஆர்டர்னு சுப்ரீம் கோர்ட்டே தெளிவா சொல்லியிருக்கு. பட் இவ்வளவு பெரிய இடைக்கால ஆர்டர் வந்து எப்படி பாஸ் பண்ணாங்கன்னு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. எனக்கு கூட ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட மெயின் பிளேயர் அப்படி கொடுத்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அந்த 8 வாரம் கழிச்சு இது எப்படி ஆயிருந்தா CBI completely investigated the matter, ஒரு ஆர்கியூ கூட பண்ணலாம், nothing survives in this matter because CBI has finished the investigation, so let it also continue the prosecution அப்படின்னு அவங்க சொல்லலாம். சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு சிபிஐ கேஸ் நடத்தட்டும் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் கூட தவெக தரப்புலையும் மத்த ஒரு தரப்புலையும் வைக்கலாம். என்னங்க இனிமேல் மாத்தி என்னங்க ஆக போகுது, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிருச்சுங்க, அப்ப சிபிஐ கேஸையும் நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வைப்பாங்க. அதாவது இன்ஃபெக்சியஸ்ங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. அந்த கேஸே இது தேவையில்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு கொண்டு சிபிஐ கையில தான் இருக்கு, சிபிஐ தொடரட்டும் மாதிரி அவங்க ஆர்குமெண்ட் கொண்டு போவாங்க. அப்போ சிபிஐல தொடர்றதுனால நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், சிபிஐங்கிற பிஎம்ஓ ஆபீஸ் கீழே வரும், பிஎம்ஓங்கிறது இன்னைக்கு யாரு, இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சி தான். அப்போ மறைமுகமா வந்து இன்றைய ஆளுங்கட்சியோட பிரஷருக்கு வந்து விஜய் போயிருவாரு அப்படின்னு இருக்கு. அப்போ எல்லாரும் பிஜேபியோட சேர்ந்துட்டாரு அப்படின்னு. ஆனா இப்ப வரைக்கும் தமிழக அரசியல் நகர்வுகள் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய மாற்றமோ மூவ்மெண்ட்டோ இல்லாம அமைதியா இருக்கு. அங்க ஒரு இது பிரச்சனை இல்லை, இப்போ யாரு எங்க பெரிய மீட்டிங்கும் போடல, எல்லா நடக்கல, சட்டமன்றம் நடக்குது, அப்படி ஸ்மூத்தா போகுது. எந்த அரசியல் நிகழ்வுகளும் தமிழகத்துல இல்ல.
ஏன்னா என்னோட கணக்குப்படி தவெக அந்த 8 வாரத்துக்கு வெயிட் பண்ணுது. இந்த 8 வாரத்துக்கு கழிச்சு என்ன ஃபைனல் ஆர்டர் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட மூவ் பண்ணுவோம். இப்பவே நம்ம வந்து பாஞ்சு போய் சிபிஐ வந்து பிஜேபியோட சேருன்னு சொல்லவும் வேண்டாம். நாளைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் போச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட் போகுதாங்கிற பார்த்து நம்ம முடிவெடுப்போம். ஒருவேளை சிபிஐ கண்டினியூ பண்ணிச்சுன்னா அந்த ஃபைனல் ஆர்டர் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மற்ற உள்ள விஷயங்களை பார்ப்போங்கிறத தவெகவோட முடிவா இருக்கு. அப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் அரசியல் இந்த கேஸோட ஃபைனல் தீர்வை பொறுத்து தமிழ் அரசியோட அமைப்புகள்ல மாறுதல் ஏற்படுமா? கண்டிப்பா மாறுதல் ஏற்படும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த 8 வாரம், அதாவது என்னைக்கு இந்த கேஸ் டிஸ்போஸ் ஆகுதோ, இறுதியா டிஸ்போஸ் ஆகுதோ, ஃபைனல் ஆர்டர் பாஸ் ஆகுதோ, அது வரைக்கும் விஜய் வந்து தன்னுடைய ஃபைனல் முடிவை எடுக்க மாட்டாரு. இதுல என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம இறுதி முடிவு எடுப்போங்கிறதான் விஜயோட எண்ணமா இருக்கும். அவரும் தன்னுடைய காரியங்களை அதுக்கேற்ற மாதிரி தான் செய்வார். அப்போ இது நவம்பர் அக்டோபர் 13 8 வாரம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாசம். அப்ப டிசம்பர் 10 13 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். அப்போ இந்த டிசம்பர் 10ஆம் தேதி 13ஆம் தேதி கிட்ட அந்த ஃபைனல் இறுதி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்றங்கள் நிகழும். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுல என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும். அது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யற மாதிரி விஜயும் வெயிட் பண்ணி தான் பார்ப்பாரு. இப்போதைக்கு சிபிஐ கையில போயிருக்கு, நம்ம பாஞ்சு போய் அங்க உட்காந்துட வேண்டாம், நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் மாறுச்சுன்னா மாட்டுவோம். அப்ப இறுதி தீர்ப்பு எப்படி வருதுங்கிறத பொறுத்து நம்ம நம்ம மூவ்மெண்ட்ஸை பண்ணுவோம்னா விஜயும் உட்கார்ந்துருப்பாரு. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் அந்த இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் நிகழாது. அது அப்படியே தான் தமிழக அரசியல் சூழ்நிலை இருக்கும். ஒருவேளை இறுதி தீர்ப்பு சிபிஐ கண்டினியூ பண்ணிட்டு வந்துச்சுன்னா விஜய்க்கு வேற ஆப்ஷனே இருக்காது. ஏடிஎம்கே சொல்லக்கூடாது, பிஜேபி எங்க போகுதோ அங்க போறதை தவிர அவருக்கு வேற ஆப்ஷன் இருக்காது. அது வேண்டாம், நம்ம எதிர்த்து நின்று போராடுவோம்னு தைரியமா போராடக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கிற மாதிரி இது வரைக்கும் அவர் டிஸ்பிளே பண்ணல. அப்படின்னா அவர் தனிச்சு நான் தனிச்சு தான் நிக்க போறேன்னு ஜனவரியில் அனௌன்ஸ் பண்ணிட்டு, அல்லது அதிமுகவோட மட்டும்தான் நானும் அதிமுக மட்டும்தான் கூட்டணி போறோம் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் போராடலாம். ஒரு 2 மாசம் போராடி பார்ப்போம், ஒருவேளை நம்ம ஜெயிக்கலாம்னு அவர் போராடலாம். பட் ரொம்ப சாத்தியக்கூறு கம்மி. அவர் பிஜேபியோட அணியில இருந்துதான் ஆகணும். இதுதான் இந்த ஜட்மெண்ட் மூலமா உள்ள அரசியல் நிகழ்வு. ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த முழு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸையுமே கிட்டத்தட்ட வந்து சிபிஐ தான் பண்ணும். அப்ப 8 வாரத்துக்குள்ள கண்டிப்பா சிபிஐ ரிப்போர்ட் போட்டுருணுமா அப்படி சொல்லல, ரெக்வஸ்ட் தான் பண்ணிருக்காங்க. அப்ப இது கண்டினியூ பண்ற பட்சத்துல சிபிஐ 8 வாரத்துக்குள்ள முடிக்கணும் அவசியம் இல்லை. எங்க டைம் ஆகுது, டைம் ஆகுது, எக்ஸ்டென்ஷன் வாங்கி எவ்வளவு நாள் நாள் கொண்டு போகலாம். எத்தனை நாள் இன்வெஸ்டிகேஷன்லயே இந்த கேஸ் வந்து சிபிஐ கையில இருக்கோ அத்தனை நாளும் விஜய் வந்து இவங்களுக்கு அடிமைதான். சப்போஸ் ஃபைனல் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி வந்து சிபிஐ தான், கேஸ் நடத்தும் சிபிஐ தான் ஆகி போச்சுன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசு, அதாவது பிஜேபி அரசு கீழே அவர் கண்ட்ரோல் கீழே அவர் வந்துருவாரு. பிஜேபி சொல்றதை அவர் கேட்க வேண்டியதா இருக்கும். இதுதான் இந்த சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தீர்ப்போட அரசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் சொல்லுவாங்க. அந்த இம்ப்ளிகேஷன் இறுதி தீர்ப்பு இதை ஒத்தே அமைஞ்சதுன்னா நிச்சயமாக விஜய் பிஜேபியோட தான் இருக்கணும். இதுதான் இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முடிவு. மீண்டும் மக்களை பாதிக்கின்ற ஒரு விஷயத்தை எடுத்து அதை அலசி ஆராய்ந்து மக்களிடம் தெளிவாக எங்கள் முடிவையும் சொல்லுவோம். மீண்டும் சந்திப்போம்.